ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்ம சேனலில் விருதுகளின் விளக்கம் Episode three தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விருதோட பேர் Badma Bhushan. குடிமக்களுக்கான மூன்றாவது உயரிய விருது இதுதாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாவது வருஷம் நம்ம பிரசிடென்ட் ராஜேந்திர பிரசாத் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டதுங்க. ஆரம்பித்த ஃபர்ஸ்ட் வருஷமே இருபத்தி மூணு பேருக்கு Badma Bhushan விருது கொடுத்தாங்கங்க. அதில் மூணு பேர் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. அவங்க யார் தெரியுமா? கரியமாணிக்கம் ஸ்ரீனிவாச கிருஷ்ணன் அவர்கள், லக்ஷ்மண சுவாமி முதலியார் அவர்கள், எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள். நம்ம எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்களை பற்றின இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் விஷயம் தெரியுமா? அவங்க பாரத ரத்னா விருது, பத்ம விபூஷன் விருது, Badma Bhushan விருதுன்னு எல்லா விருதும் வாங்கியிருக்காங்கங்க. செம்மல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் யாருக்குன்னு தானே யோசிக்கிறீங்க? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதினேழு மெம்பர்ஸ்க்கு அறிவிச்சிருக்காங்கங்க. அதில் தமிழ்நாட்டிலேருந்து ஒரே ஒருத்தர் தாங்க, அதான் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள்ங்க. இது வரைக்கும் ஆயிரத்தி முந்நூற்றி இருபது பேருக்கு Badma Bhushan விருது கிடைச்சிருக்குங்க. நம்ம தமிழ்நாட்டிலிருந்து மட்டும் நூற்றி முப்பத்தி ரெண்டு பேர் வாங்கியிருக்காங்கங்க. பாரத ரத்னா, பத்ம விபூஷன் விருதுகளுக்கான வீடியோ நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, தவறாமல் போய் பாருங்கள். இது மாதிரியான நிறைய விருதுகளோட விளக்கங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? நம்ம சேனலில் அடுத்தடுத்த எபிசோட் வரப்போகுது. நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.